அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathitamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi YouTube சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரீக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. 11/7/2024 ஆஷாட நவராத்திரியின் 6ஆம் நாள் ஆனி 27 வியாழக்கிழமை காலை 6 to 7 அல்லது மதியம் 1 to 2 அல்லது இரவு 8 to 9. அதாவது ஆஷாட நவராத்திரியில் 6ஆம் நாளில் வியாழக்கிழமையில் வரக்கூடிய குரு ஹோரை நேரத்தில் மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தீர்வதற்கு நல்ல வாய்ப்புகளும் சூழலும் உண்டாகும். அது பண ரீதியான கஷ்டமாக இருந்தாலும் சரி, மன ரீதியான கஷ்டமாக இருந்தாலும் சரி. கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருபவள் அன்னை வாராகி. வாராகி சிம்ம வாகினி, சிம்மத்தின் மீது வருபவள், சிம்மத்தை தன்னுடைய வாகனமாக கொண்டவள். சிங்கம் வராகிக்கு வாகனமாக இருக்கும். இந்த சிங்கத்திற்கு பெயர் தான், அதாவது வராகி தேவிக்கு வாகனமாக இருக்கக்கூடிய சிங்கத்தோட பெயர் தான் பாத்தீங்கன்னா வஜ்ரகோஷம். அதனாலதான் இக்கட்டான சூழ்நிலையில இருக்கும் போது ஐயோ என்ன ஹெல்ப் பண்ண ஒருத்தருமே இல்லையே அப்படின்னு நீங்க நினைக்கும் போதெல்லாம் வஜ்ரகோஷம் வஜ்ரகோஷம் அப்படின்னு சொன்னீங்கன்னா சிங்கத்தோட முழு ஆற்றல் கிடைச்சா ஒரு மனிதருக்கு எப்படி இருக்கும், அதை போல உங்களுக்கு ஆற்றல் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க இந்த வஜ்ர கோஷத்தை இந்த நேரத்துல, நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட நேரத்துல என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா ஒரு வெத்தலையில எழுதணும். எப்படி எழுதணும்னா, வெத்தலை சுத்தமா கழுவிக்கோங்க, காம் பண்ணிக்கோங்க. ஒரு சிறிய கிண்ணத்துல பன்னீரும் குங்குமமும் கலந்துக்கோங்க. இல்லைன்னா பன்னீரும் சந்தனமும். உங்க வீட்டுல அரகஜா இருந்தா அரகஜா எடுத்துக்கோங்க. அது மாதிரி புனுகு குங்குமப்பூ இருந்தாலும் இதெல்லாம் பன்னீர்ல வந்து நீங்க குழைச்சு, அதாவது எழுதுறதுக்கு தேவையான அளவு குழைச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப நான் சொன்ன பொருள் எது உங்களுக்கு சாத்தியமோ இதை தான் செய்யணும் அப்படின்னு கிடையாது. குங்குமம், சந்தனம், புனுகு, குங்குமப்பூ, அரகஜா, இதுல எது உங்களுக்கு சாத்தியமோ, ஜவ்வாது இருந்தாலும் ஓகே, சந்தனாதி தைலம் இருந்தாலும் ஓகே, எடுத்துக்கலாம். இப்ப வெத்தலையை நல்லா தொடச்சிட்டு இப்ப இதுல எதா இருந்தாலும் சந்தனத்தை இதுல என்ன பொருள் எடுத்தாலும் நீங்க அதை பன்னீர்ல குழைச்சிக்கணும். உங்க மோதிர விரலால தொட்டு அந்த வெத்தலையில வஜ்ர கோஷம் அப்படின்னு எழுதி வாராகி தேவி பாதத்துல வச்சிருங்க. வேற ஒன்னும் செய்ய வேண்டாம். நான் இந்த நீங்க சொன்ன இந்த குறிப்பிட்ட நேரத்துல நான் வீட்டுல இருக்க மாட்டேங்க, நான் வெளியில இருப்பேங்க அப்படிங்கிறவங்க அந்த இடத்துல நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த பொருளை மட்டும் கொண்டு போயிருங்க. இந்த நேரத்துல இதை எழுதி நீங்க அது காயிற வரைக்கும் உங்க கண்ணு முன்னாடி வச்சிருங்க. காஞ்ச பிறகு எடுத்து நீங்க உங்க மணி பர்ஸ்லயோ ஹேண்ட்பேக்லயோ வச்சுக்கோங்க. வீட்டுல பூஜையில வச்சிருந்தீங்கன்னா அப்படியே இருக்கட்டும். மறுநாள் அதை எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. பண ரீதியான பிரச்சனையும் உங்களுக்கு கண்டிப்பா தீரும், மன ரீதியான பிரச்சனையும் உங்களுக்கு தீரும். எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே நீங்க நினைக்கவே வேண்டாம். வாராகி தேவி உங்க கூடவே இருப்பாங்க. எதிரி தொல்லைங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்கவே இருக்காது. எனக்கு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. உங்க கூட 100 சிங்கங்கள் துணைக்கு இருக்கிற ஒரு ஆற்றல் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ரொம்ப எளிமையான இந்த சூட்சமத்தை நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட நேரத்துல செய்யுங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.